Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Samvardhana Motherson இன்டர்நேஷ்னல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்கள்ட்ட ஒரு நியூஸ் இருக்குது. இவங்க வந்து இந்த ஜப்பான் கம்பெனி ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு ஜப்பான் கம்பெனியை வந்து சுமிடெக் சுமிடெக் வந்து அவங்க வந்து ஐம்பத்தேழு மில்லியன் கொடுத்து வாங்குறதுக்கு போர்டு அப்ரூவல் ஆகிருக்கு. அவங்க கையிலேருந்து தான் பைசா கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இவங்களோட அனாலிசிஸ்குள்ளே வருவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எழுபதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் இருக்குது. கொஞ்சம் டாலரன்ஸ். பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இருந்தாலும் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டரில் இவங்க வந்து இபிஎஸ் கூட எடுக்கும்போது இது அட்ஜஸ்ட் ஆனாலும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்ஸிமம் லிமிட்டான அஞ்சை நெருங்கிட்டு இருக்கிறாங்க. இதுவுமே அடுத்த வருஷத்துக்கு அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த கண்டிஷன்ஸில் வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அனாலிசிஸ்ட் வந்து இபிஎஸ் வந்து இந்த வருஷத்துக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான, க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் முந்நூற்றி முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸுக்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாயை நெருக்கி நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து இருபது பைசா கம்மியாகி ஒரு ரூபா முப்பது பைசா லெவலில் இருக்குது. ஆனாலும் இந்த இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் தான் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பயல்களுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம்.
இப்போ நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு, அதாவது இப்போ இது நடந்துட்டு கரண்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம்மாக வரும். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம்ங்கிறது இது வந்து கொஞ்சம் ஒரு அறுபது பைசா ஜென்ரலாக இப்போ இருக்கக்கூடிய இந்த எஸ்டிமேஷன் நம்ம ஃபிகர் நம்ம போடும்போது இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் தான் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி ஃபோர்த்து குவார்ட்டரில் இப்போ இந்த செகண்ட் குவார்ட்டர் தேர்ட் குவார்ட்டரில் என்ன ஆக்சுவல் ரிசல்ட் வருதோ அதை வச்சுட்டு நம்ம ஃபோர்த்து குவார்ட்டரை பற்றி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இன்க்ரிமெண்டல் ஆகுறது, இன்க்ரிமெண்டலில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, மேலே ஏறுனாக்க இதுக்கான வாய்ப்புகள் எங்கெங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க இவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கான ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு இருக்குது. சப்போஸ் இவங்க இந்த இபிஎஸ் வந்து லெவல் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொன்னாக்க, பிளாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறது பிளாஸ்ட்னாக்க ஒரு ஸ்னிப்பர் ஷாட் அடித்து மேலே எதை பற்றியும் கவலைப்படாமல் மேலே ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னாக்க நூற்றி எண்பத்தஞ்சு, இரநூத்தி பதினெட்டு, முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி நாற்பத்தெட்டு, நானூற்றி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும், இந்த ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், மேலே வந்து ஆறு ஒன்று ஆன இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏறாமல் இரநூத்தி பதினெட்டுங்கிற மிட் பாயிண்டோடைய இவன் ரிவர்ஸ் ஆகியிருக்கிறான் செப்டம்பர் மாதத்துக்கு. இப்போ இந்த கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இவன் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சி கரெக்ஷன் எடுத்துட்டு அவன் ஃபுல்லாக எஸ் ஒன்னுக்கும் வரல, எஸ் ஒன்னுக்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான நூற்றி அறுபதுங்கிற ரேஞ்சில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து இந்த பிரேக் பாயிண்ட்டோடு வரைக்கும் ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டு கொடுத்துட்டு கரெக்ஷன் கொடுத்துட்டு அப்படியே எஸ் ஒன் வரைக்கும் இறங்கிட்டு இது மிட் பாயிண்ட் வரைக்கும் திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு எஸ் டூ வரைக்கும் இவங்க இறங்கலாம். அது வந்துச்சுன்னா அது டவுன் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டு இருந்தது அப்படி கண்டினியூ ஆச்சுன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாறா இவன் வந்து இந்த மிட் பாயிண்டோடையே அப்படியே அப் ட்ரெண்டை ஸ்வீட் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ரெசிஸ்டன்ஸ் என்னென்ன இருக்குங்கிறதே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்போர்ட் என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். சப்போர்ட் ஒன்று நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது, சப்போர்ட் ரெண்டு நூற்றி ஏழு, சப்போர்ட் மூணு எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவன் வந்து எங்கே இந்த நூற்றி அறுபதோடையே சப்போர்ட் எடுத்து மேலே போகிறானான்னு பார்ப்போம். சப்போர்ட் எடுத்து சப்போஸ் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையான இரநூத்தி பதினா பதினெட்டு அதை உடைக்கணும். அதை உடைக்கும் போது ஆர் ஒன் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, ஆர் டூ வந்து முந்நூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, மூணு ரேஞ்ச் இருக்குது. முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஆர் டூவை உடைச்சான்னா ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே ஸ்னிப்பர், அப்படியே கொஞ்சம் ஸ்வீப்பாக ஏறுறதுக்கு இல்லை இந்த வருஷம் பூரா ஏறிக்கிட்டு இருக்க போகிறாங்களான்னு தெரியாது. இப்போ வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல கிடச்சிருக்கக்கூடிய வேல்யூ நம்ம போடுறோம். இதில் ஹை வெயிட்டேஜ்னு கொடுத்தோம்னா ஆர் ஒன் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஜூன் ஜூலைக்கு வந்து ஆர் டூ வரைக்கும் போகலாம், ஸ்லோவாகவும் போகலாம். அதுக்கப்புறம் மேலே எப்படி ஏற்றுறாங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இம்மீடியட்டாக நம்ம பார்க்க வேண்டியது ஆர் ஒன் இரநூத்தி நாற்பத்தி மூணு. அதை இப்போவே உடைச்சாங்கன்னா ஆர் டூ முந்நூற்றி ஆறுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம செய்யும்போது நம்ம வந்து ஆர் ஒன் ஆர் டூக்கு நடுவில் மிட் பாயிண்ட் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.